Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான அருமையான காளான் கிரேவி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பூ சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை வந்து உரலில் இடித்து போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் இது கூடயே ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட காளான் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் காளானை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நல்லா அலம்பிட்டு இதை இது கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். காளானில் வந்து தண்ணி சேர்க்கணுன்னு தேவையில்லை, நம்ம ஏன்னா கிரேவி தான் பண்ண போகிறோம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காளானும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. காளான் நான் ஏற்கனவே தண்ணி விடும், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ காளான் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப அருமையான காளான் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.